அச்சோச்சோ, இது உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்களாங்க. உங்களுடைய தொலைஞ்சு போன RC book, 2 wheeler, 4 wheeler, car, tractor இது எல்லாமே ஒரு நிமிஷத்தில் எடுத்துக்கலாம். பேப்பர் டைப்பில் இருக்கிற கார்டாகவும் கார்டு டைப்பில் இருக்கிற டிஜிட்டல் முறையில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிசிக்கல் ஃபைல் நான் பிடிஎஃபாக சென்ட் பண்ணிவிடுவேன். நீங்கள் பிவிசி கார்டை யூஸ் பண்ணலாம். என்னுடைய WhatsApp number 6381178345 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் வந்து பண்ணுங்கள். ஏன்னா என் நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்முடைய ஆர்சி புக் எடுத்து நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, நம்ம ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாங்க. இந்த டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சு போச்சா, driving licence number, date of birth இருந்தால் போதுங்க. அப்போ டிரைவிங் லைசன்ஸ் தெரியாதுனாக்கா டிரைவிங் லைசன்ஸ் பேர், டேட் ஆஃப் பர்த் எப்படி இருந்துச்சா ஒரு நிமிஷத்தில் எடுத்துக்கலாங்க. ஓகேங்களா? உங்களுடைய RC number, date of birth இது இருந்தாலே போதுங்க. நம்ம ஒரு நிமிஷத்தில் நம்முடைய ஆர்சி புத்தகத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்தில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த தகவலை வந்து பார்த்திங்கனாக்கா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஓட்டர் ஐடி, பேன் கார்டு இது எல்லாமே கூட நம்ம ஃபோன் நம்பர் சேர்த்துறது, ஃபோட்டோ மாற்றுறது, ரீபிரிண்ட் வீட்டுக்கு பண்ணி இதெல்லாம் பண்ணிக்கலாம். நன்றி.